பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறின் புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சமீபத்தில் நடந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய VCK துணை பொதுச் செயலர் ஆதவ் அர்ஜுனா, தமிழகத்தில் உள்ள மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றார். நூலை வெளியிட்ட தவெக தலைவர் Vijai, இருநூறு தொகுதிகளில் வெல்வோம் என்று இறுமாப்புடன் எகத்தாளமாக முழக்கமிடுகின்றனர். சுயநலத்துக்காக திமுக அமைத்துள்ள கூட்டணி கணக்குகளை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மக்களே மைனஸாக்கி விடுவர் என்றார். திமுகவை நேரடியாக தாக்கி இருவரும் பேசியது அக்கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் கொந்தளிக்க செய்தது. திமுகவுக்கு எதிராக பேசிய ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக தரப்பில் அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அதை Thirumavalavan கண்டுகொள்ளவில்லை. ஆதவ் பேச்சுக்கும் விசிகவுக்கும் சம்பந்தமில்லை என பூசி மெழுகினார். ஒரு பக்கம் ஆதவுக்கு ஆதரவு, இன்னொரு பக்கம் திமுகவை சமாதானப்படுத்தும் பேச்சு என திருமா டபுள் கேம் ஆடுவதாக திமுகவினர் நினைக்கின்றனர். திமுக கூட்டணியிலிருந்து விசிகவை கழற்றிவிட வேண்டும் என கட்சி தலைமைக்கு நிர்வாகிகளும் மாசேக்களும் நெருக்கடி கொடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக திமுக முக்கிய நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: இரண்டாயிரத்து இருபத்தி ஓரு சட்டசபை தேர்தல் வரை திமுகவின் வியூக வகுப்பு குழுவில் இருந்த ஆதவை ஆட்சிக்கு வந்ததும் கட்சி தலைமை ஒதுக்கியது. அதனால் தன்னுடன் நட்பாக இருந்த Thirumavalavan ஓடு கைகோர்த்து விசிகவில் இணைந்து துணை பொதுச் செயலாளர் ஆனார். அன்றிலிருந்தே திமுகவுக்கு எதிராக ஆதவ் செயல்பட்டு வருகிறார். ஆதவ் யோசனைப்படியே கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாட்டை திருமா நடத்தினார். அடுத்த கட்டமாக ஆட்சியில் பங்கு என்ற கோஷத்தையும் ஆதவ் எழுப்பினார். இதன் தொடர்ச்சியாகவே கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்கு கொடுப்போம் என தன் கட்சியின் முதல் மாநாட்டில் நடிகர் Vijai அறிவித்தார். இது பற்றிய கேள்விக்கு ஆட்சியில் பங்கு என்ற கோஷத்தை கட்சி துவங்கிய நாளில் இருந்தே வலியுறுத்தி வருகிறோம் என Thirumavalavan சமாளித்தார். சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் நடிகர் Vijai க்கு முக்கியத்துவம் தரும் வகையில் தமிழகத்தில் தவெக கூட இரண்டாம் இடத்துக்கு வரலாம் என்றார். ஒரு பக்கம் ஆதவ் செயல்பாடுகளை ஆதரிப்பதும் இன்னொரு பக்கம் திமுகவை சமாதானப்படுத்துவதாக Thirumavalavan டபுள் கேம் ஆடுவது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இனியும் Thirumavalavan ஐ கூட்டணியில் வைத்துக் கொள்ள வேண்டியதில்லை, அவரை வெளியேற்ற வேண்டும் என்பதே திமுகவில் அனைவரின் விருப்பம்.
இந்த விவரத்தை முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதியிடம் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் என பலரும் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டனர். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் தான் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க முடியாது என கூறி எல்லாரையும் சமாளித்து வருகிறார். ஆதவை விசிகவில் இருந்து நீக்க வேண்டும் என திமுக மேலிடம் தரப்பில் Thirumavalavan உக்கு நெருக்கடியும் தரப்படுகிறது என அந்த நிர்வாகி கூறினார். சொந்த கட்சி மற்றும் திமுக தரப்பிலிருந்து Thirumavalavan உக்கு நெருக்கடி அதிகரித்துள்ளதால் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யும் அறிவிப்பு எந்த நேரமும் வெளியாகலாம் என விசிக வட்டாரங்கள் கூறுகின்றன.